என் நண்பர்களே, நான் உங்கள் ராஜா. இன்றைக்கி நம்ம தொட்டாசிணுங்கி செடியை பார்க்க போகிறோம். சிட்டியில் உள்ளவங்க பார்த்துக்க மாட்டீங்க. இப்போ தொட்ட உடனே எப்படி சுருங்குன்னு பாருங்கள். சாம்பிள் காட்டுறேன். சுருங்கி செடி அப்படி தொட்ட உடனே எப்படி சுருங்குன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? இதான் தொட்டாசிணுங்கி. இது அவுட்டரில் மாங்காடு மலைகளில் மட்டும்தான் இருக்கும். இப்போ நான் மாங்காடு மலையில் தான் இருக்கிறேன். தொட்டாசிணுங்கி அப்படி தொட்ட உடனே எல்லாமே அப்படி சுருங்கிடும். தொட்டாசிணுங்கி செடி பூ. தொட்டாசிணுங்கி பூ இது. இப்படி தொட்ட உடனே அப்படி சுருங்குது பார்த்தீங்களா? முள்ளும் இருக்கும் இதில். தொட்டாசிணுங்கி இதுதான். அப்புறமா விரிஞ்சிடும். தொட்ட உடனே இப்போ நான் போனதுக்கப்புறம் விரிஞ்சிடும். தொட்ட உடனே சுருங்குமா, அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே விரிஞ்சிடும். இது இந்த மலைகளில் நிறையா இருக்குது. ஃபுல்லாக தொட்டாசிணுங்கி செடி தான். தொட்ட உடனே அப்படியே சுருங்கிக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே சுருங்கிடுதா? இது எல்லாமே தொட்டாசிணுங்கி செடி தான்.